சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச ஸ்தோத்திரத்துல 9வது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா அக்ஷரா? ஸ்ரீராம ராம ராமேத்தி 3 தடவை சொல்றியா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.
Very good. Siddhartha, நான் 8வது ஸ்லோகம் படிக்கிறேன், நீ பொருள் சொல்றியா? சுமுகம் சுகிருதம் சுலபம் சுகதம் ஸ்வனுஜம் ச சுகாய மமோகசரம் அபகாய ரகுத்வஹ மன்யமகம் நகதஞ்சன கஞ்சன ஜாதுபஜே. இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஸோ ஒரு நல்ல முகத்தோட, மலர்ந்த முகத்தோட, இதயம் வந்து நல்லா கருணை கருணை கண்ட இதயத்தோட ரொம்ப சுலபமாக உன்னை அப்ரோச் பண்ண முடியும், உங்களை அப்ரோச் பண்ண முடியும்.
கருணை கொண்ட இதயத்தோட, சுலபம், அப்புறம் சுகதம். அது எனக்கு அப்படிலாம் இருக்கிறது, உன்னைய பாக்குறது எனக்கு என்ன கொடுக்குது?
அப்புறம்
சுகதம், நல்லது, சுகமா இருக்கு, இனிமையா இருக்கு.
நல்லது கொடுக்குது, சுகமாக இருக்குது எனக்கு.
அப்புறம் ஸ்வனுஜம் ச சுகாயம் அமோக சரம் அப்படின்னு என்ன?
உங்கள் அண்ணா தம்பி எல்லாம்,
அண்ணா இல்ல, ராமர் தான் மூத்தவர், தம்பி.
உங்கள்
ஸ்வனுஜம்னா இந்த தம்பி எல்லாம் எல்லாம் சேர்ந்து.
தம்பி எல்லாம் சேர்ந்து எனக்கு அருள் புரியணும்.
ஓகே,
அப்புறம் நீங்கள் வந்து சூப்பராக வில்லு அம்பு விடுவீங்க.
ஆமா, அமோகமா சரம் தொடுப்பீங்க. அடுத்தது அபகாய ரகுத்வக மன்யமகம்.
ரகுகுலத்துலேயே நீங்கள் தான்
நீங்க தான் என்ன?
சூப்பர்.
எல்லாம் சூப்பர், பிரமாதம். ஓகே. நகதஞ்சன கஞ்சன ஜாது பஜே, அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த காரணங்களால
இந்த காரணங்களால தான் நான் உங்ககிட்ட தான் புரியுறேன், அருள் புரியுறேன், மற்றவங்க கிட்ட இல்லை சரணாகதி அடைகிறேன், மற்றவங்க கிட்ட இல்லை,
அருள் புரியறியா? சரணாகதி அடையறேன். அருள் புரியறது அவர் அருள் புரிவார். சரி, ஆமா, ஜாது பஜே.
மற்றவங்க கிட்ட பண்ணலை.
சரி, உன்னையவே நான் எப்பவுமே துதி பாடுறேன் அப்படின்னு. சரி, இப்போ நான் 9வது ஸ்லோகம் படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். வினா வெங்கடேசம் நனாதோ நனாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. இதுதான் ஸ்லோகம். வினா வெங்கடேசம் நனாதோ நனாத. இப்ப நம்ம அனாதையா இருக்கோம், அனாதையா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அனாதைன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
இல்லை.
தெரியாதா? நீ சொல்லுப்பா. அனாதைன்னா என்ன?
ஆர்ஃபன்.
ஆர்ஃபன், யாருமே பாத்துக்கிறதுக்கு இல்லைன்னு அர்த்தம். இப்ப அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, ஆதரவே இல்லாம தனியா இருக்காங்க குழந்தைங்க அப்படின்னா அவங்கள அனாதைன்னு சொல்லுவாங்க. அவங்கள ஏன் அனாதைன்னு சொல்றாங்கன்னா, நாதன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்பா அம்மா,
வாய்க்கு வந்ததை சொல்லு. அப்பா அம்மா தங்க அண்ணா.
இல்ல இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்பா அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, அதனால அவங்க வந்து தேடுறவங்க
குடும்பம்னு அர்த்தம்.
ரங்கநாதன், ராமநாதன்,
கடவுள்.
தலைவன் அர்த்தம்.
தலைவன், தலைவன் இல்ல.
சரியா? அதனாலதான் எல்லாத்துக்கும் ரங்கநாதன், ராமநாதன், இது எல்லாம் நாதன் நாதன் முடியறது எல்லாமே வந்து நாதம் அப்படின்னாலே ஒலி, சப்தம் அப்படின்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் பிரணவத்தை நாதம்னு சொல்லுவாங்க.
நாதன்.
ஆமா, அதனால நாதன் அப்படின்னாலே தலைவன் அர்த்தம். ஆண்ட்ரா தர்மம் அதர்மம், நியாயம் அநியாயம். அப்ப அனாதைன்னா என்ன அர்த்தம்?
அனாதை அணியாதை.
நோ தலைவர்.
நோ தலைவன். நோ தலைவன்லாம் இல்ல.
அனாதை அணியாதை.
அப்படின்னா என்ன?
தலைவன் இல்ல.
யாருமே இல்ல, தலைவன் பாத்துக்கிறதுக்கு ஆதரவே இல்லாத நிலைன்னு அர்த்தம். சரியா? இப்ப நான்ற எப்படி ஆன்னு போட்டா எதிர்மறை வருதோ அந்த மாதிரி ந நிர் நிறைய நெகட்டிவ் ப்ரிஃபிக்ஸ் இருக்கு சான்ஸ்கிரிட்ல, தமிழ்லயும் அப்படி இருக்கு. அந்த மாதிரி இங்க ந நனாதோ நனாத அப்படின்னா அனாதையா நான் யாருமே ஆதரவற்ற நிலையில இருக்கேன். எப்போ வினா வெங்கடேசம், வெங்கடேசன் அப்படின்னு நம்ம இது ஒரு பாலாஜிக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, வினைகளை நம்மளுடைய பாவங்களை தொலைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் அப்படின்னு அர்த்தம் வெங்கடேஷ்ங்கிற வார்த்தைக்கே.
ம்.
வினா வெங்கடேசம் நனாதோ நனாத அப்படின்னா நான் உன்னைய நீ இல்லாம, வினா வெங்கடேசம் அப்படின்னா நீ இல்லாத நிலைன்னா அனாதையா, உன்னை இல்லைன்னா நான் சரண் புகுந்திருக்கேன், நீ இல்லைன்னா நான் அனாதையா இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சரியா? சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. அதனால ஸ்மரண அப்படின்னாலே எப்பவுமே உன் நினப்பாவே இருக்கேனே, எப்பவுமே உன் பேரையே நான் ஜெபிச்சுட்டு இருக்கேனே அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸ்மராமி எதனால சதா சதா உன்னோட ரோதனையா இருக்கே அப்படின்னு அர்த்தம். சதானாலே எப்பவுமேன்னு அர்த்தம்.
ம்.
சரியா? சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி. ஸ்மரணை பண்றதுன்னா ஜபம் பண்றது. சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமின்னா என்ன அர்த்தம்?
எப்ப பார்த்தாலும் நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, நான் உன் பேரையே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒரு பேர் இல்ல, 1000 பேர் இருக்கு. விஷ்ணுக்கு விஷ்ணுன்னு இல்ல, எல்லா கடவுளர்களுக்குமே எப்ப ஊர்பட்ட பேர் இருக்கு. ஏதோ ஒண்ணு நான் சொல்லி ஜபிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச. பிரசீத அப்படி பிரசாதம், கோவில்ல பிரசாதம் கொடுக்குறாங்கல்ல, அந்த பிரசாதம் அப்படிங்கிறதுக்கு பிரசாத புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் ஒரே மாதிரியே பாவிச்சு எடுத்துக்கிறது. இப்போ நமக்கு கஷ்டம் வருது, ஐயோ எனக்கு வந்திருக்கே அப்படின்னு தலையில கையை வச்சுன்னு உட்காருது, எனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் எல்லா கஷ்டமும் வருதா, தினசரி எல்லாம் ரோதனையா இருக்கே அப்படின்னு கஷ்டம் வந்தா தோண்டு போறதும், நமக்கு சந்தோஷம் வந்ததுன்னா ஐயா ஜாலி எல்லாம் என்னாலதான், எல்லாம் நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் இருக்கல ஹாப்பியஸ்ட் பர்சன் தலைகால் புரியாம குதிக்கிறதும், இது ரெண்டும் இருக்கக்கூடாது. சந்தோஷம் இருந்தாலும் சமமா எடுத்துக்கணும், கஷ்டம் வந்தாலும் அதை சுவாமியோடைய பிரசாதம் கருணை மாதிரி எடுத்துக்கணும்.
ம்.
இது வந்து கடவுள் என்னை சோதிக்கிறதுக்கு தான் இதை கொடுத்துருக்காரு, இந்த விஷயத்த நம்ம இதை கடக்கணும், கடவுளுடைய கருணையினால கடக்கணும் அப்படின்னு. அதனாலதான் அதை பிரசாத புத்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கோவில்ல பிரசாதம் கொடுக்குறாங்கல்ல, புளியோதரை கொடுத்தாங்கன்னா ஹை புளியோதரை அப்படின்னு சொல்லிட்டு, தயிர் சாதம் கொடுத்தாங்கன்னா தயிர் சாதம் தானா அப்படின்லாம் எடுக்கக்கூடாது. சரியா?
எதுவா இருந்தாலும் கடவுளுடைய கருணையை எப்படி நம்ம அனுபவிப்போமோ, எந்த பாவத்துல நம்ம போவோமோ அப்படிதான் இருக்கணும். அதனாலதான் பிரசாத புத்தின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பிரசீத பிரசீத அப்படின்னா ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீதனா உன்னுடைய கருணையை நான் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச, பிரியமானவனே, என்னுடைய அன்பிற்கு பாத்திரமானவனே, வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச, பிரயச்சன்னா நீ எனக்கு எனக்கு நான் கேட்கிற வரத்தை எனக்கு கொடுப்பாயாக கொடுப்பாயாக அப்படின்னு வேண்டுறாங்க. சரியா? இந்த ஸ்லோகத்தை மட்டும் 2 தடவை சொல்லணும். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்றீங்களா? வினா வெங்கடேசம்
வினா
வினா வெங்கடேஷம்
நனாதோ நனாத
நனாதோ நனாத
சதா வெங்கடேசம்
சதா வெங்கடேஷம்
ஸ்மராமி ஸ்மராமி
ஸ்மராமி ஸ்மராமி
ஹரே வெங்கடேச
ஹரே வெங்கடேச
பிரசீத பிரசீத
பிரசீத பிரசீத
பிரியம் வெங்கடேச
பிரியம் வெங்கடேச
பிரயச்ச பிரயச்ச
பிரயச்ச பிரயச்ச.
இன்னொரு தடவை சொல்லலாம். வினா வெங்கடேசம்
வினா வெங்கடேசம்
நனாதோ நனாத
நனானோ நனாஹ
சதா வெங்கடேசம்
சதா வெங்கடேசம்
ஸ்மராமி ஸ்மராமி
ஸ்மராமி ஸ்மராமி
ஹரே வெங்கடேச
ஹரே வெங்கடேச
பிரசீத பிரசீத
பிரசீத பிரசீத
பிரியம் வெங்கடேச
பிரியம் வெங்கடேச
பிரயச்ச பிரயச்ச
பிரயச்ச பிரயச்ச.
இதோட 9வது ஸ்லோகம் முடியுது. இதுக்கப்புறம் இன்னும் ஒன்னே ஒன்று இருக்கு, 10வது ஸ்லோகம். அதோட வெங்கடேச ஸ்தோத்திரம் முடியுது. சரியா? இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.